கஜேந்திரகுமாரை இடமாற்றுக, இல்லையேல் பிரச்சினை வரும் என்பதுவே அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம். பாராளுமன்றத்தில் தனக்கு பக்கத்தில் வலது பக்கமாக அமைந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஆசனத்தை வேறு இடத்துக்கு மாற்றுமாறும், இல்லையேல் அவர் தனது பக்கத்தில் இருப்பதால் தொடர்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சினைகளுக்கு தன்னால் பொறுப்பு கூற முடியாது என்றும் யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறு கூறியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை சிறப்புரிமை பிரச்சினை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறுகிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது சக உறுப்பினர் ஒருவர் தொடர்பில் மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் தகாத மோசமான வார்த்தை பிரயோகங்களை செய்துள்ளமை தொடர்பான முறைப்பாட்டை சமர்ப்பிக்கிறேன்.
මේ කෝඩ් ඔෆ් කන්ඩක්ට් කියන කාරණාව එයා මේ ප්‍රශ්න පන එකකට අපිට කම්ප්ලේන්ට් ගන්න පුළුවන්.
இதன்படி கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என் மீது தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி ஒருமையில் மிக கேவலமாகவும் பொதுமக்களால் கேட்க முடியாதவாறு வார்த்தை பிரயோகங்களையும் பயன்படுத்தி தன்னை இழிவாக பேசினார்.
මේක පැහැදිලිවම ලියනවා මේක ඒකේ MP කෙනෙක්ව ඉන්ටිමිඩේට් කරන්න හෝ අසෝල්ට් කරන්න හෝ මේක කරන්න බෑ කියලා.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்னை கேவலமாக பேசும்போது பாராளுமன்றத்தில் அவருக்கு அருகில் எனது ஆசனம் இருப்பது தொடர்பிலும் பேசினார்.
ඊයේ මං එනකොට කතානායකතුමා මේක නීති ප්‍රශ්නයක්. ඊයේ මං ඒකට එනකොට කාරක මන්ත්‍රියා මට කිව්වා මෙහෙමයි DCC මීටින් වල කුණුහරුපෙන් බනපු එකට අපි මේවා කරන්නේ නෑ කියලා කරුණාකරලා
இது பாராளுமன்றத்தில் ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பொதுமக்களிடையே தவறான கருத்துக்களை பரப்பும் வகையில் அமைந்துள்ளன. இதனால் இன்றிலிருந்து எனது ஆசனத்துக்கு வலது பக்கத்தில் அமைந்துள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பியின் ஆசனத்தை வேறு இடத்துக்கு மாற்றுமாறு கோருகிறேன்.
කරුණාකරලා කියවන්න කියන්න කෝඩ් ඔෆ් කන්ඩක්ට් එක. හරි, මං කියවන්න මේක. ඩොක්ටර් රාමනාഥන් අර්ජුනා இலங்கை பாராளுமன்றம் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் மற்றும் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டங்களுக்கு அமைவாக எழுப்பப்படும் பாராளுமன்ற சிறப்புரிமை ஒழுங்கு தொடர்பான பிரச்சினை.
தொடர்ந்தும் இவர் தனது வலது பக்கத்தில் இருப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பில் என்னால் பொறுப்பு கூற முடியாது. இதேவேளை பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பான ஒழுக்காற்றுக் குழுவில் அங்கம் வகிப்பதற்கே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தகுதியற்றவர். இதனால் அந்த குழுவில் இருந்தும் அவரை நீக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று
அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சபாநாயகர் அவர்களே, இலங்கை திருநாட்டிலே உயரிய சபையாக கருதப்படுகின்ற இந்த சபையின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன் சக உறுப்பினர் ஒருவர் தொடர்பாக மிக மோசமாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் வார்த்தை பிரயோகங்கள் செய்தது தொடர்பான முறைப்பாடு கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன்
இதுதான் நேற்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி முன்வைத்த கோரிக்கையாக அமைந்திருக்கிறது. எனவே சபாநாயகர் இது தொடர்பில் ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடும். இதனிடம் மற்றொரு தகவல் இவ்வாறு வெளியாகிறது. தினகரன் பத்திரிகையில் அர்ச்சுனா எம்பியின் அவதூறு பிரசாரங்களுக்கு தற்காலிக தடை என்பதான செய்தினை தினகரன் பத்திரிகை கொண்டு வருகிறது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தொடர்பில் பொதுவெளியில் அவதூறு பிரசாரங்களை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் அனுமதியின்றி அவரது அலுவலகத்துக்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தமக்கு அவதூறு ஏற்படும் வகையில் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டமை மற்றும் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வைத்தியசாலை பணிப்பாளர் யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்.
மிக கேவலமாகவும்
இந்த வழக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
பொதுமக்களால் கேட்க முடியாததுமான வார்த்தை பிரயோகங்களை எனது புற்றுநோயால் இறந்த தாய் தொடர்பாக ஆங்கிலத்தில் தமிழிலும் செய்திருந்தார்.
இதன் போது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரனும் எதிராளி சார்பில் சட்டத்தரணி கௌசல்யாவும் ஆஜராகி இருந்தார்கள்.
அதை மிக மோசமான வார்த்தை பிரயோகமாக நீர் உனது புற்றுநோயால் இறந்த தாயுடன் உடலுறவு கொள்ளும் என்ற ஆங்கிலத்தில் நேரடியாக என்னை இழிவாக பேசியிருந்தது மற்றும் புற்றுநோயால் இறந்த எனது தாயினை வைத்தியசாலையில் மிக கேவலமாக நான் நடத்தினேன் என்ற மிக அடிமட்டத்தனமான குற்றச்சாட்டையும் நேரடியாக அந்த உயரிய சபையில் தெரிவித்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்தில் என்னுடைய பெயரை வைத்து தன்னுடைய கதிரைக்கு அருகில் அமர்த்தி இருக்கிறார்கள் என்றும்.
இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் சில தீர்மானங்கள் நேற்றைய தினம் இவ்வாறு எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதாகவே இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் இந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு முடிவுறும் வரை யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரை பொதுவெளியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா செயற்படுவதற்கு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் இடைக்கால தடை இவ்வாறு விதித்திருக்கிறது என்பதான தகவலும் தரப்படுகிறது.